வணக்கண்ணே, உங்கள் பேர் என்ன?
என் பேர் பிரபாயா.
எந்த ஊருண்ணே? நம்ம எத்தனை வருஷமா நீங்கள் இந்த கிடா வளர்ப்புல இருக்கீங்க?
திண்டுக்கல் மாவட்டம். ஒரு 16 வருஷமாக இருக்கேன்.
14 வருஷமா இருக்கிறீங்க. ஓகேண்ணே ஓகேண்ணே. கிடா வளர்ப்பில் நீங்கள் என்னென்ன சொல்ல விரும்புகிறீங்க? கிடா வளர்ப்புனா எப்படி இருக்கணும்? குட்டிகள் வந்து நீங்கள் எப்படி தேர்ந்தெடுக்கணும்? எந்த இடத்துல இருந்து தேர்ந்தெடுக்கணும்? யார்கிட்ட இருந்து தேர்ந்தெடுக்கணும்? அந்த மாதிரி நீங்கள் சொல்லுங்கண்ணே.
குட்டியை மொதல் போய் கடையில் போய் தாய் தகப்பனை பார்த்தா குட்டியை வாங்கணும்.
சரி, ஓகேங்கண்ணே.
குட்டியை வாங்கணும், கையால் கணம் பார்க்கணும், நெஞ்சு கணம் பார்த்து வாங்கணும்.
கைகள் கணம் பார்க்கணும். ஓகேண்ணே.
இன்னொன்று குட்டி பிறப்பு பார்த்து வாங்கணும்.
பிறப்பு பார்த்து வாங்கணும்.
ஆமாம்
அதாவது பிறப்புனா தாய் தகப்பனை பார்த்து வாங்கணுங்கண்ணா.
ஆமாம், தாய் பிறப்பாக இருக்கணும். குட்டி பார்த்தா நெஞ்சு கணம், கையால் கணம், முன்னாடி இப்போ உயரமாக கொஞ்சம் உருத்தாக இருக்கணும்.
ஓகே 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 ஓகேண்ணா.
குட்டி பார்க்கவே நம்ம பார்த்தா குட்டியை யார் பார்த்தாலும் பிடிக்கணும். குட்டியில் அடுத்தவங்க பார்க்குறாங்கன்னா குட்டியை பார்த்தா எங்கே வாங்கணும் ஒரு ஆள் கேட்கணும்.
யார் பார்த்தாலும் பிடிக்கிற மாதிரி இருக்கணும்.
அந்த மாதிரி குட்டி எடுக்கணும்.
ஓகே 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 ஓகேண்ணா ஓகேண்ணா.
அப்படி தான் குட்டி எடுக்கணும்.
சரிண்ணே. எந்த ஏரியாவில் எடுப்பீங்கண்ணா நீங்கள் எடுத்தீங்கன்னா?
நம்ம வாடிப்பட்டியில் எடுப்போம், இது எட்டயபுரம் சந்தையில் எடுப்போம், எட்டயபுரம் தூத்துக்குடி கடையிலையும் எடுப்போம்.
சரிங்கண்ணா. சரிண்ணா. சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இப்போ குட்டி தேர்ந்தெடுக்கும் போது பார்த்தீங்கன்னா எந்தெந்த ரக குட்டிகள்லாம் தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா, எந்தெந்த ரக குட்டிகள்லாம் தேர்ந்தெடுக்கக்கூடாது?
அதாவது எல்லா ரக குட்டியிலையுமே எடுப்பாங்க.
அதாவது ஓகேண்ணா ஓகேண்ணா.
இந்த குட்டி அந்த குட்டியும் கழிக்க மாட்டாங்க. பிறப்பாக இருந்தால் எடுத்துருவாங்க காசு கொடுத்து வளர்க்குறவங்க.
பரப்பாக இருந்தால் தேர்ந்தெடுத்துருவாங்க.
வளர்ப்புக்கு ஆகும், பெருசு பெருவட்டாக இருக்குது, குட்டி நல்லா தடமாக வரும்னாலே எடுத்துருவாங்க.
ஆமாம் ஆமாண்ணா. தரமாக வரனாலே எடுத்துருவாங்க.
கலர்லாம் பார்க்க மாட்டாங்க,
கலர் பார்க்க மாட்டாங்க, எந்த ரகம் அதெல்லாம் பார்க்கவே மாட்டாங்க.
அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. பிறப்பாக இருந்தால் எடுத்துருவாங்க,
பரப்பாக இருந்தாலே குட்டி எடுத்துப்பாங்க.
பிறப்பா இருந்தால்
எடுத்துருவாங்க. இந்த ரகம்னு யாரும் விருப்பப்பட்டு ஒரு ஆள் ரெண்டு ஆள் தான் எனக்கு எட்டாயிரம் வேணும், கருப்பு கலரில் வேணும், வெள்ளை கலர் வேணும்னு கேட்பாங்க.
சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா. ஆ,
மிச்ச ஆளுங்க பிறப்பு இருந்தாலும் எடுத்துருவாங்க.
கலருக்காண்டி தான் அவங்க பார்த்து எடுக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம்
ஆமாம், அதாவது ஒன்று
ஒரு சில பேர் கலருக்கு ஆசைப்படுவாங்க, ஒரு சில பேர் பரப்பு பார்த்து எடுப்பாங்க,
தவிர ஒரு சில பேர் பரப்பு பார்த்து எடுப்பாங்க.
ஒரு சில பேர் கலருக்கு ஆசைப்படுவாங்க. எனக்கு இந்த கலர் வேணும்னு சொல்லி ஆசைப்படுவாங்க.
ஆ, ஓ, இந்த கலர் வேணும்னு சொல்லி ஆசைப்பட்டு எடுக்கிறதுனால அப்படி எடுப்பாங்க. உங்களை மாதிரி ஆளுனா நீங்கள் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், நம்ம குட்டி இருந்தாலே போதும், அது
ஆ,
இப்போ எனக்கு வந்து வெள்ளை கலர் தான் பிடிக்கும், எட்டாயிரம் தான் பிடிக்கும்.
எப்படி ட்ரெயின் பண்ணணுமோ அப்படி பண்ணிடுவோம் அப்படின்றீங்க. வெள்ளை கலர் தான் பிடிக்கும். ஓ ஓகே சரிங்கண்ணா.
இந்த இருசலுக இந்த மாதிரி எனக்கு பிறப்பாக இருந்தால் எடுத்துருவேன்.
உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கரெக்டாக எடுத்துப்பீங்க.
அதாவது கலருலாம் எனக்கு கலர் நமக்கு தேவையில்ல, குட்டியை நல்லா வரும் அப்படின்னு தெரிஞ்சாலும் நம்ம குட்டி எடுத்துருவோம்.
ம், ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா.
இப்போ நம்ம குட்டி எடுப்போம், நம்மள்ட்ட வந்து புடிவாதம் வாங்கிட்டு போயிடுவாங்க. கொடுத்தாலே கொடு, எனக்கு கொடு, உனக்கு வாங்கிட்டு எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
ஆமாண்ணா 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 ஆமாண்ணா. ஏற்கனவே சொல்லியிருந்தீங்கண்ணா. ஏன்னா நம்ம குட்டி வந்து நம்ம செலக்ட் பண்ண எல்லாருக்குமே அந்த இது வராது.
நம்ம இல்லைன்னு,
ஏன்னா நீங்கள்
ஆமாம், நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது, பழகிட்டு இல்லைன்னு சொல்ல முடியாது. அதனால் கொடுத்து விட்டுறது.
பழகிட்டு இல்லைன்னு சொல்ல முடியாது. ஓகேண்ணா ஓகேண்ணா. நீங்கள் ஒரு 17 வருஷமாக பண்ணுறதுனால அது நல்ல அனுபவம் இருக்கிறதுனால நீங்கள் தேர்ந்தெடுத்தோன்னா அவங்க வந்து உடனே வாங்கிட்டு போயிடுவாங்க, உங்கள்ட்ட இருந்து வாங்கிட்டு போயிடுவாங்க.
ஆமாம் ஆமாம், அதாவது நம்ம எடுத்துகிட்டு வந்தோம்னா அவங்க என்ன சொல்கிறது, இப்போ எடுத்துகிட்டு வந்தோடனே நம்ம செல்லை டேட்டஸ் வச்சுருவோம்.
ஸ்டேட்டஸ் வச்சிருவீங்க.
பார்த்துட்டு கேட்டுருவாங்க.
டேட்டஸ் வச்சு நம்ம பார்ப்போம். அவங்க என்ன செய்கிறாங்க, ஏன்னா இந்த குட்டியை கொண்டே கேட்டுறாங்க. நான் வழக்க போட்டுக்கோன்னு சொன்னாலும் கேட்க மாட்டாங்க.
சரி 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 சரி.
முடியாமல் கேட்கலாம், இல்லைன்னு சொல்ல முடியாது.
குட்டி குண்ணே அப்படின்னு சொல்லி கேட்பாங்க.
இல்லைன்னு சொல்லாமல் நம்மளும் கொடுத்து விட்டுறோம்.
ஆமாம், பழகிட்டு இல்லைன்னு சொல்ல முடியல, அதனால எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லி.
ஓகே ஓகே ஓகேண்ணா. ஆனால் இந்த கடைகளுக்கு பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி நான் மருத்துவங்கள்லாம் நீங்கள் எப்படிண்ணா பார்ப்பீங்க? அப்புறம் அந்த முடியெல்லாம் வெட்டி விடுறது, அது எதனால் வெட்டி விட்றீங்க அப்படின்னு சொல்லுங்கண்ணா.
அது முடி இல்லைன்னா கொஞ்சம் முடி இருந்தால் குட்டியை தேராதுங்க.
குட்டி தேராது.
முடியை வெட்டிக்கிட்டா கொஞ்சம் தேருங்க.
ஆ ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா.
அது நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கலாம், நமக்கு தெரியும். எல்லாருக்கும் தெரியுதா தெரியலையான்னு தெரியல. ஆனால் எனக்கு எனக்கு கற்றுக் கொடுத்தது சொல்லி கொடுத்துருக்காரு.
கற்றுக்கணும் சொல்லி கொடுத்துருக்காரு. ஓகே ஓகே ஓகேண்ணா.
ஆமாம், நமக்கு தலைவர் இன்னொருத்தர் இருக்காரு, அவர் பேர் கார்த்தி, பக்கத்தில் தான் இருக்கார்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா
அவர் தான் நமக்கு கற்றுக் கொடுத்தாரு எல்லாத்தையுமே.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. அதில் நீங்கள் குட்டி எப்போண்ணே எடுப்பீங்க? எந்த ஏஜில் எடுத்து எப்போ ட்ரெயின் பண்ணி எப்போ சண்டைக்கு விட்றீங்க நீங்கள்?
நம்ம ஒரு 2 மாதம் குட்டியில் எடுப்போம், எடுத்து வளர்ப்போம்.
ஓகேங்கண்ணா. சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
2 புடுங்கு பிடுங்கி அங்கிட்டு 2 தடவை கொம்பு பிடுங்கிடுவோம்.
பிடுங்குறதுன்னா அந்த 2 கொம்பு பிடுங்கிடுவீங்க. சரிங்கண்ணா.
கொம்பை
கொம்புங்கிறது ஏன்னா பிடுங்குறாங்க?
பிடுங்கினா உள்ளே இருக்க கொம்பு கொஞ்சம் கனமாக வரும்,
ஓ, உள்ள இருந்த கொம்பு வந்துட்டு கனமாக வரும், ஒல்லியாகவே வரும்.
இல்லைன்னா ஒல்லியாகவே வரும். பிடுங்கினோம்னா கொஞ்சம் தடமாக வரும், அடிக்கிறப்ப பின்வாங்காது.
ஓகேண்ணா. அடிக்கிறப்ப குட்டி பின்வாங்காது.
ஆமாம், பலமே கிடாய்க்கு பலமே கொம்பு தான்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. கிடாய்க்கு பழமே அதோட கொம்பு தான் சொல்கிறீங்க.
அதோட கொம்பு தான் பலம், கொம்பு தான் பலம்.
ஓகே ஓகே ஓகேண்ணா ஓகேண்ணா. இதில் எப்படிண்ணா ட்ரெயின் பண்ணுறதுனா நீங்கள் எந்த மாதிரி விதமாலாம் இதுக்கு ட்ரைனிங் கொடுப்பீங்க? சண்டைக்கு பழக்கும் போது ஒவ்வொரு விதமான ட்ரைனிங்லாம் கொடுப்பாங்க இல்லைங்களா? இந்த நீச்சல் பழக்கிறது அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்கல்ல.
சண்டையை பார்க்கும்போது எடுத்து நீச்சல் போடுவோம், நீச்சல் போட்டுருவோம், பால் முட்டை ஊற்றுவோம்.
சரிங்கண்ணா. டெய்லியும்?
அந்த அந்த 20 நாளைக்கு மட்டும்
அந்த
ஓ, அந்த 20 நாளைக்கு மட்டும் பாலும் முட்டை ஊற்றுவீங்க.
பால் முட்டை ஊற்றுவோம்.
ஆ ஓகேங்கண்ணா.
அப்புறம் இந்த அரவண தீவனமாக கொடுப்போம். அந்த எல்லா தானியமும் போட்டு அரைச்சி அதை ஒரு 20 நாளைக்கு கொடுப்போம்.
ஆ சரிங்க சரிங்கண்ணா.
அந்த 20 நாள்லேயே கொடுத்துருவோம்.
அது ஒரு 20 நாளைக்கு. ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா.
நட இழுப்போம், ஒரு 2 கிலோமீட்டர் முடி நடக்க விடுவோம் நைட்டு.
நைட் நைட் நடக்க விடுவீங்க.
ஆமாம்
போயிட்டு வந்துட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு தீனி வச்சுருவோம். அந்த மாவு அந்த தீவனம் அதெல்லாம் போட்டு
ஆமாண்ணா. அதெல்லாமே தீவனம் வச்சிருவீங்க.
அரை மணி நேரம் கழிச்சு
தீவனம் வந்துட்டு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, தீவனம் வந்து நம்ம கரெக்டாக கொடுத்தா தான் அந்த குட்டிகள் அந்த அளவுக்கு ஒரு இது வரும்,
ஆமாம், கரெக்டாக கொடுத்தா தான் அது வந்து கைண்ட் ஆகும். இந்த சத்து பிடிக்கிறது அந்த நம்ம ரெடி பண்ணுற அதே தெரிஞ்சுக்கும்.
சைஸ் வரும். ஓகே.
ஏதோ சண்டைக்கு ரெடி ஆகுறோம், சண்டைக்கு ரெடி ஆகுறோம்னு தெரிஞ்சுக்கும்.
புதுசாக வித்தியாசமாக தீனி வைக்கிறோமோ அது.
ஓ, அதுக்கே தெரிஞ்சிரும், நம்ம பண்றதுலேயே தெரிஞ்சிரும் என்னங்கண்ணா?
தெரிஞ்சிடும். நட இழுக்கும் போதே அது கண்டுபிடிச்சிடும்.
ஓ, நடை இழுக்கும் போதே அது கண்டுபிடிச்சிரும், நம்ம இதுக்கு தான் பண்றாங்க, சண்டைக்கு தயார் பண்றோம் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிரும்.
ஆமாம், சண்டை தயார் பண்ணுறோம் அப்படின்னு தெரிஞ்சிடும். கிடாய் அதால தெரிஞ்சுக்கும்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. நீங்க இது வரைக்கும் எவ்வளோ சண்டைக்குண்ணா போயிருக்கிறீங்க?
நம்ம எப்படி பார்த்தாலும் ஒரு 30-40 சண்டை விட்டுருப்பேன்.
30-40 சண்டை விட்டுருப்பீங்க.
இப்போ ரீசெண்டாக தான் யாரும் என்கிட்ட சண்டை விட மாட்டாங்க, என்னன்னு தெரியல.
சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா.
அது சும்மாவே வளர்த்துக்கிறக்கே ஒரு 3 வருஷமா
சும்மாவே வளர்த்துட்டு இருக்கீங்க. ஏங்கண்ணா ஆட்கள் கம்மி ஆயிட்டாங்களா இல்லை எப்படிங்கண்ணா?
இல்லை, ஆட்கள் கம்மியில் பழகிட்டாங்க எல்லாரும், பழகிட்டு போட மாட்டாங்க, வேற ஒன்றும்.
ஓ, பழக்கத்துக்குள்ள போட மாட்றாங்க.
ஆமாம், பழகிட்டு போட மாட்டாங்க.
நீங்களும் எடுத்தேறி வெளியே போய் யாரும் பண்றது இல்லை என்னங்கண்ணா?
வெளியேவும் பழகி எல்லாருமே பழகிருக்காங்க. நம்ம யார்கிட்டையும் புரியாமல் கேட்க முடியல.
யார்ட்டையும் பிடிவாதமா கேட்க முடியல சொல்றீங்களா?
எனக்கு போடுங்க, அதாவது எல்லாரும் மோட்டிவேஷன் வைப்பாங்க, நம்ம அப்படி பார்க்க மாட்டோம்.
ஆமா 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 ஆமா.
பிடிச்சா போடு, இல்லைன்னா விட்டுரு.
விளையாட்டா விளையாட்டா பாத்துருவீங்க.
ஆமாம், இது சோக்கு.
அவங்க என்ன மோட்டிவேஷனா பாக்குறாங்க,
ஒரு ரூபானாலும் ஒரு ரூபா தான். வெறும் ஒத்த ரூபாய்க்குள்ள நான் சண்டை காட்டுவேன். காசு பணத்துக்கு சண்டை காட்ட மாட்டோம்.
காசு பணத்துக்காண்டி பண்ற விஷயம்.
இந்த சோக்கில் வந்து யாருமே இந்த திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்க யாருமே சோக்காண்டி மட்டும் சண்டை விடுவாங்க, காசுக்காண்டி சண்டை விட மாட்டாங்க.
ஓ, இப்போ பாத்தீங்கன்னா நம்மகிட்ட 4 விதமான கடாயெல்லாம் வச்சிருக்கிறோம்னா, 4 விதமான கடாயெல்லாம் எது எது என்னென்ன ரகம்ண்ணா நம்மகிட்ட இருக்கிறதுல?
ஆமாம், இது வந்து எட்டயபுரம், எட்டயபுரம் மொட்டுக்குட்டி.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
இது வந்து கண் சவலை இருசல்.
கண்சவலை இருசல். ஓகேண்ணா. இதுங்கண்ணா நாட்டுக்கடா வெள்ளை.
இது வந்து நாட்டுக்கடா வெள்ளை.
ஓகேண்ணா.
அதுவும் எட்டாயிரம் தான்.
இது எட்டயபுரம்.
ஆமாம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. அண்ணா இந்த போல்டு மாதிரி இதில் போட்டிருக்கீங்கண்ணா, அது என்ன காரணத்தினால போடுறாங்க? அது போடுறதுனால என்ன பெனிஃபிட் நமக்கு கடாய்களுக்கு?
கழுத்தில் பெனிஃபிட்லாம் இல்லை.
சரிங்கண்ணா.
ஒரு 2 புல்லு முடியும் கழுத்தில் தான் போட்டுருப்பாங்க.
ரெண்டு பல்லு முடிய கழுத்து
இழுத்துக்கிடுச்சுன்னா கழுத்து எரிக்கிட்டே இருக்குன்னு சொல்லி கொம்புல மாற்றுவோம்.
கொம்புல மாற்றுவோம். ஓகேண்ணா ஓகேண்ணா. இது எந்த மாதிரி எந்த ஏஜ்ல நான் போடுவீங்க இந்த நட்டு போல்ட்டு போடுறீங்கன்னா?
2 புல்ல போடுவோம், போட்டுருவோம்.
ரெண்டு பல்லே போட்டுருவீங்க. ஓகேண்ணா. ரெண்டு பல்லு பல் கணக்குன்னா அது என்னண்ணா, எத்தனை மாச கணக்கா இல்லை எந்த மாதிரிண்ணா வயசு கணக்கா?
ஒரு வருஷம் 2 மாதம் ஆகும் பல்லு போடுறதுக்கு.
ஒரு பல்லு போடுறதுக்கு வந்துட்டு ஒரு வருஷம்,
ஒரு வருஷம் 2 மாதம் ஆகும் குட்டிலேருந்து வளர்த்தோம்னா.
குட்டியிலேருந்து வளர்த்தோம்னா ஒரு வருஷம் 2 மாசம் கணக்கு.
ஆமாம்.
ஓகே ஓகே ஓகேண்ணா. சரிண்ணா சரிண்ணா. அப்புறம் சண்டைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கடாவும் எத்தனை சண்டைகள்லாம் போயிருக்கும்? அது போக சண்டைகளுக்கு இடையில அந்த இடைவெளி நாட்கள் ஓடுவீங்க இல்லைங்களா?
இன்னும் எதுவுமே
அதுக்கு ஹெல்த்தோட இஷ்யூ எதுவும் பாதிக்கக்கூடாது அப்படிங்கிறக்காண்டி, அதோட எப்படி சொல்றதுன்னா உடல்நிலை பாதிக்கக்கூடாதுன்னு ஒரு ஹெல்த்தோட இது டயட் ஒன்று ஓடுவீங்கல்ல, அது எவ்வளோ நாள்னு வரும்?
ஆமாம். இப்போ எதுவுமே சண்டை விடலை.
ஓகேண்ணா.
ஆனால் பூரா சண்டை விடுற டேச்சில் தான் இருக்குதுங்க.
சண்டை ஒரு ஸ்டேஜில் இருக்குது.
சண்டை விடுற டேச்சில் இருக்குதுங்க.
சரிண்ணா சரிண்ணா.
ஜோடி கேட்டுக்கிறதுக்கும் விட்டுருவோம். சண்டை போட்டுச்சுன்னா 3 மாதம் ரெஸ்ட் விடணும்.
கண்டிப்பாக கம்பல்சரி ரெஸ்ட் ஓடணும் 3 மாதம்.
சண்டை ரெஸ்ட் போட்டு தான் சண்டை போடணும். ஏன்னா உள்ள காயம் இருக்கும், அது நமக்கு தெரியாது.
ஓகே ஓகேண்ணா.
இந்த மண்டைக்கு பின்னாடி இங்கே தான் காயம் விழுவும்.
சரிண்ணா சரிண்ணா. சரி சரி சரி. அந்த இடத்துல காய விழுவோம்.
இங்கிட்டு காயம் விழுவும், அது நமக்கு தெரியாது.
ஓகே ஓகேண்ணா ஓகேண்ணா.
அது நமக்கு உள்ள வெளியே காயம் இருக்க தெரியாது, உள்ள இருக்கும். அதனால 3 மாதம் கழிச்சு சண்டை விட்டா இன்னும் கூட போடும் சண்டை.
இன்னும் நல்லா சண்டை போடும்.
ஆமாம்.
இன்கேஸ் அந்த இடத்துல வந்துட்டு உங்களுக்கு அடிபட்டு இருந்துச்சு அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுன்னா அதை எப்படி நான் சரி பண்ணுவீங்க? எந்த மாதிரி வழியில நீங்க சரி பண்ணுவீங்க?
அது நமக்கு தெரிஞ்சிடும். அதாவது முட்டை பத்து போட்டுருவோம்.
சரி ஓகேண்ணா.
முட்டை பத்து போட்டுருவோம்.
சரிண்ணா
வேது வச்சுக்குவோம். தொடர்ந்து ஒரு வாரத்துக்கு வேது வைப்போம்.
சரிண்ணா.
இது மஞ்சள் பொடியும் முட்டையும் கலந்து மண்டையில் அப்படியே போத போதும் ஊற்றி விட்டுருவோம்.
ஓகேண்ணா. பொத பொதன்னு ஊற்றி விட்டுருவீங்க.
அப்புறம் அந்த டிடி ஒன்று போட்டுருவோம்.
டிடி ஒன்று போட்டு விட்டுருவீங்க.
டிடி போட்டு மருந்து வாங்கி போட்டுருவோம். நமக்கு போடுற மருந்தே போட்டுருவோம்.
நமக்கு போடுற மருந்து போட்டாலே அது கண்டிப்பாக கேட்டுக்கும்.
ஆமாம். காயம் கண்ணுக்கு தெரிஞ்சால் மருந்து போட்டுருவோம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
காயம் தெரியலைன்னா வேது வச்சுட்டு பத்து போட்டுருவோம்.
Okay okay okay. Maximum பார்த்தீங்கன்னா நம்மளோட கை வைத்தியம்னாலே சரி பண்ணிடுவீங்க.
ஆமாம்.
நம்ம மருத்துவர்கிட்ட போகிறது வேலையே இல்லை.
நம்ம தான் எல்லாமே டாக்டர்.
எல்லாமே நம்ம தான் மருத்துவர்லேருந்து எல்லாமே வளர்க்குறவங்க தான் டாக்டர், முட்டுக்கடை வளர்க்குற எல்லாத்துக்குமே.
நம்ம வளர்க்குறவங்க தான் டாக்டர். ஆமாம்.
சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா. அது மட்டும் இல்லாமல் இப்போ சண்டை போடுறப்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து நடுவராக இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அந்த நடுவராக இருக்கும்போது எந்த மாதிரி வேலைகள்லாம் நீங்கள் பண்ணுவீங்க, அது எப்படி பண்ணுறது அப்படின்னு கேட்குறாங்கண்ணா.
நம்ம வந்து 2 பேர்த்துக்கும் நியாயமாக தான் பேசணும்.
ரெண்டு பேத்துக்கு நியாயமாக தான் பேசணுங்க,
இவனுக்கு தெரிஞ்சவனா அவனுக்கு ஏற்றுலாம் அவன் பேசக்கூடாது.
பேசக்கூடாது.
கடா தான் இந்த கடை.
கெடா தான் பேச்சு
நம்ம கடை விலகுனாலும் அதுக்கு கையில் சண்டை போடுறக்க விலகுனா பிடிச்சிக்குவோம், கையில் பிடிச்சிக்குவோம்.
பிடிச்சிரும். ஓகே ஓகே ஓகேண்ணா.
நீ சொந்த பந்தம்லாம் அடுத்த நாங்கள் நடுவர்னா கிடாவை மட்டும்தான்.
அடுத்தது
யாரு கடா ஜெயிக்குதோ அவங்க கடா தான் பிடிப்போம்.
யாரு கடை ஜெயிக்குதோ அவங்க கடை தான்
தோக்கிற கடா கையில் பிடிச்சி கொடுத்துருவோம். நம்ம கடான்னு சொல்லிட்டு தோக்கலன்னு சொல்ல மாட்டோம்.
தோக்குதுன்னு சொல்ல மாட்டேங்க.
அங்கே என்னவோ அதான் ரெண்டு நாங்கள் நாங்கள் ரெண்டு நடுவை சொல்கிறது.
ஓ, நீங்கள் சொல்கிறது ரெண்டு நடுவர் சொல்றது தான் அங்க சீமையும்.
ஆமாம், கிடாக்காரங்க பேசக்கூடாது.
ஓ, கெடாக்காரங்க எதுவுமே பேசவே மாட்டாங்க என்னன்னா?
ஆமாம், பேசக்கூடாது.
ஓ, பேசக்கூடாது. அதே மாதிரி கெடாக்காரங்க போயிட்டு அந்த கெடாவை பிடிக்கவும் கூடாது.
கிடாக்காரங்களை ஆமாம், கிடாக்காரங்களை பேச விட்டோம்னா சண்டை போட்டுக்குவாங்க.
ஓ, அவங்களுக்குள்ள சண்டை போட்டு பெரிய பிரச்சனைகள் ஆயிரும்.
ஏங்கடா அப்படி சண்டை போடும், ஏங்கடா அப்படி சண்டை போட்டுக்குங்க. அதனால தான் நடுவது.
ஓ, அவங்க கெடா பக்கத்துல போவோம்,
இப்போ நம்ம சொல்கிறதான் அவங்க கேட்கணும், இல்லைன்னா கிடா கையில் பிடிச்சிக்குவோம்.
கடையில கிடாய் பயிலுக்கு போயிட்டே இருப்பீங்க.
ஆமாம்,
ஓகே ஓகேண்ணா. அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்க கிடாயை வந்துட்டு வாங்கி விற்கிறதே இல்லை அப்படின்ற மாதிரி நீங்க சொன்னீங்க இல்லைங்களா? அதாவது கிடா வந்துட்டு நான் இந்த மாதிரி எடுத்து வளர்க்குறேன், இந்த மாதிரி என்கிட்ட இருக்குது, ஆனால் நான் வாங்கி விற்கிற பழக்கம் இல்லை அப்படின்னு நீங்க சொன்னீங்கல்ல.
அதாவது விற்காம வாங்கி விற்கிறதுனால இல்லை, வாங்கி விற்போம்.
ஆ சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
விற்போம்னா நம்ம வந்து இப்போ வேற ஆளுகிட்ட கிடா வாங்க மாட்டோம்.
வேற ஆளுகிட்ட வாங்க மாட்டீங்க.
குட்டியிலேருந்து வளர்ப்போம்.
ஆ சரிங்கண்ணா.
பிரியப்பட்டு யாரு கேட்டாலும் கொடுப்போம்.
ஆ, ரொம்ப பழக்க வழக்கத்துல கொடுப்பீங்களே தவிர காசுக்காண்டி எந்த ஒரு இதுவுமே பண்றது இல்லை.
ஆமாம், பழக்கத்தில் வளர்ப்போம், கொடுக்கலன்னு சொல்லுவோம். பிரியத்தில் கேட்கறதுனால ஒன்றும் செய்ய முடியாமல் கொடுக்குறது.
சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா. ஓகேண்ணா.